திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi நேயர்களுக்கு அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். நலச்சங்க வெண்குழையும் என்று தொடங்கும் திருப்பதிகத்தின் இரண்டாம் திருமுறையில் 55வது பதிகமாக வைக்கப்பட்டுள்ள திருப்பதிகத்தின் தலைச்சங்காடு எனப்படும் தலத்தின் மீது திருஞான சம்பந்த பெருமானார் அருளிய திருப்பதிகத்தின் காந்தாரம் பண்ணில் இசைத்து பாடும் வண்ணம் இயற்றப்பட்ட திருப்பதிகத்தின் முதல் மூன்று பாடல்களை சிந்தித்த நமக்கு அந்த சிந்தனையை மேலும் தொடர்வதற்கு இன்று இறையருள் கூட்டியிருக்கின்றது. பதிகத்தின் நான்காவது பாடல். வேடம் சூழ்கொள்கையீர் வேண்டி நீண்ட வெண்திங்கள் ஓடம் சூழ்கங்கையும் உச்சி வைத்தீர் தலைச்சங்கை கூடம் சூழ்மண்டபமும் குலாயவாசர் கோடி தோன்றும் மாடம் சூழ்கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. தொண்டர்கள் பெருமானை போற்றி வழிபடுகின்றனர். அந்த தொண்டர்கள் ஏன் பெருமானை போற்றி வழிபடுகின்றார்கள் என்பதை இந்த பதிகத்தின் இரண்டாவது பாடலிலும், தொண்டர்கள் வழிபடும் தன்மையை மூன்றாவது பாடலிலும் குறிப்பிட்ட திருஞான சம்பந்தருக்கு அந்த தொண்டர்களுக்கெல்லாம் பெருமான் எவ்வாறு அருள் புரிகின்றார் என்பதை சொல்ல வேண்டும் என்று தோன்றியது போலும். வேடம் சூழ் கொள்கையீர் என்று குறிப்பிட்டு பெருமான் பல பல வேடங்களை தாங்கி அடியார்களுக்கு அருள் புரிந்த தன்மையை இங்கே திருஞான சம்பந்தர் உணர்த்துகின்றார். பல பல வேடம் தாங்கும் பெருமான் என்று பல திருமுறை பாடல்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. அந்தந்த அடியார்களின் பக்குவத்திற்கு ஏற்ப அந்தந்த சூழ்நிலைக்கு தக்கவாறு பெருமான் வேறு வேறு வேடங்கள் தரித்தவராக அடியார்களின் முன்னே தோன்றி அடியார்களின் தன்மையை உலகுக்கு எடுத்துரைத்த வரலாறுகளை நாம் பெரிய புராணத்தில் மிகவும் விரிவாக காண்கின்றோம். பல பல வேடமாகும் பரநாரி பாகன் என்று வேயிரு தோழி பங்கன் என்று தொடங்கும் கோளறு திருப்பதிகத்தின் பாடலில் திருஞானசம்பந்தர் இந்த செய்தியையே உணர்த்துகின்றார். வேடம் சூழ் கொள்கையீர், இவ்வாறு வேறு வேறு வேடங்கள் எடுத்து அடியார்களுக்கு அருள் புரிவதையே தனது கொள்கையாக கொண்டவர் சிவபெருமான் என்று இங்கே கூறுகின்றார். பெருமான் அவ்வாறு எடுத்த ஒரு சில வேடங்களை நாம் இப்பொழுது சிந்திக்கலாம். சுந்தரரின் வாழ்க்கையில் பெருமான் 5 வேறு வேறு தருணங்களில் அந்தணர்களாக அந்தணர் வேடத்தில் தோன்றி சுந்தரருக்கு உதவி புரிந்தவை நமக்கு நினைவுக்கு வருகின்றன. நடக்க இருந்த திருமணத்தை நிறுத்துவதற்காக ஒரு முதிய அந்தணராக தோன்றி அடிமை ஓலையை காட்டி அந்த திருமணத்தை நிறுத்தி சுந்தரரை திருவெண்ணை நல்லூருக்கு அழைத்து சென்று அந்த ஆவண ஓலையை சபையோர் முன்னே காட்டி சுந்தரர் தமக்கு அடிமை என்பதை குறிப்பிட்டு அந்த வாதத்தில் வெற்றியும் அடைந்த பெருமான் சுந்தரரை ஆட்கொண்டதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த நிகழ்ச்சி நடந்த சில நாட்கள் பின்னர் சுந்தரர் திருவதிகை வீரட்டானம் தலத்திற்கு செல்கின்றார். அப்பர் பெருமான் வாழ்ந்த தலம் என்பதால் அந்த தலத்தை உரியவாறு மதிக்க வேண்டும் என்ற கொள்கையில் திருவதிகை வீரட்டானம் தலத்தின் உள்ளே செல்லாமல் தலத்திற்கு வெளியே அமைந்த சித்தவடம் என்ற மடத்தினில் இரவு படுத்து உறங்குகின்றார் சுந்தரர். அப்பொழுது ஒரு முதியவர் அவரது அருகினில் வந்து படுத்துக்கொண்டு தனது தூக்கத்தில் தனது கால்களை சுந்தரரின் முகத்தின் மீது போடுகின்றார். வேறொருவரின் கால்கள் தனது முகத்தில் பட்டமையால் தூக்கம் கலைந்து எழுந்த சுந்தரர் பார்க்கின்றார். அருகில் வயதான அந்தணர் இருப்பதைக் கண்டு, பாவம், வயது முதிர்ந்த தள்ளாடும் நிலையில் இந்த முதியவர் தூக்கத்தில் தன்னையும் அறியாமல் கால்களை போட்டார் போலும் எனது முகத்தின் மீது என்று நினைத்து கொண்டு இடம் மாறி படுக்கின்றார். அந்த முதியவரின் முகத்தருகே தனது முகம் இருக்கும் வண்ணம் மாற்றி படுக்கின்றார். ஆனால் சிறிது நேரம் கழித்து அந்த முதியவர் தனது நிலையினை மாற்றிக்கொண்டு படுத்து மீண்டும் சுந்தரரின் முகத்தின் மீது தனது கால்களை வைக்கின்றார்.
தூக்கம் கலைந்து எழுந்த சுந்தரர், இவ்வாறு எனது முகத்தின் மீது கால் படும்படி வைத்தீரே, நீர் யார் என்று கேட்க, அந்த முதியவர் என்னை யார் என்று உமக்கு தெரியவில்லையா என்று சொல்லி மறைந்து விடுகின்றார். அந்த அந்தணரும் மறைந்த பின்னர் தான் எந்த பெருமானது திருவடி தனது முகத்தினில் பட வேண்டும், தலையினில் பட வேண்டும் என்று இந்நாள் வரை நாம் ஆசை கொண்டிருந்தோமோ அந்த ஆசையை பெருமான் நிறைவேற்றிய போது அதனை அறிந்து கொள்ளும் சக்தியற்றவனாக தான் இருந்து விட்டேனே என்பதை உணர்ந்து வருந்தியவராக தம்மானே அறியாத சாதியார் உளரே என்று தொடங்கும் திருப்பதிகத்தினை சுந்தரர் அந்த சித்தவட மடத்தினில் பாடுகின்றார். அடுத்து குருகாவூர் வெள்ளடை என்ற தலத்திற்கு சுந்தரரும் அவரது தொண்டர்களும் சென்று கொண்டிருந்த வழியில் தண்ணீர் பந்தர் நிறுவி அந்த பந்தரின் அடியே சிவபெருமான் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். சிவபெருமானை கண்ட சுந்தரர் சிவாய நம என்று சொல்லி அவருக்கு வணக்கம் தெரிவிக்க, கடும் கோடையில் நீர் அனைவரும் வந்து உள்ளீர், உமது பசியினை தீர்ப்பதற்காக தயிர் சோறு நான் வைத்துள்ளேன், அந்த தயிர் சோற்றினையும் இந்த குளிர்ந்த நீரினையும் பருகி உங்களது களைப்பினை போக்கிக் கொள்வீர்களாக என்று அந்தணர் சுந்தரருக்கும் அவருடன் வந்த தொண்டர்களுக்கும் பொதிசோறு அளிக்க, அதனை உட்கொண்ட அனைவரும் உண்ட மயக்கத்தின் காரணமாக அங்கே உறங்கி விடுகின்றனர். அவர்கள் உறங்கிய பின்னர் சில நாழிகை கழித்து அந்த பந்தலும் மறைந்து விடுகின்றது. அந்த பந்தல் வைத்து கொண்டிருந்த அந்த முதிய அந்தணரும் மறைந்து விடுகின்றார். விழித்தெழுந்து பார்த்த சுந்தரர் அந்த அந்தணர் இல்லாமையை புரிந்து கொண்டு வந்தவர் பெருமான் தான் என்பதை புரிந்து கொள்கின்றார். குருகாவூர் வெள்ளடை திருக்கோயில் சென்று பாடலாக உள்ளவர் பெருமானே என்று குறிப்பிடும் வகையில் ஒரு பதிகத்தை பாடுகின்றார். திருமுதுகுன்றம் செல்ல வேண்டும் என்று விரும்பிய சுந்தரர் திருமுதுகுன்றம் தலத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த போது திருமுதுகுன்றம் தலத்திற்கு செல்லும் வழி யாது என்பதை விசாரித்து அறிய வேண்டும் என்று அங்கும் இங்கும் நோக்குகின்றார். அப்பொழுது ஒரு அந்தணர் அவரது கண்களில் தென்படுகின்றார். அந்த அந்தணரிடம் திருமுதுகுன்றம் செல்லும் வழி யாது என்று கேட்க, அந்த அந்தணர், நானும் திருமுதுகுன்றம் தலத்திற்குத்தான் சென்று கொண்டிருக்கின்றேன், நீர் என்னோடு வரலாம் என்று சுந்தரரை அழைத்து கொண்டு திருமுதுகுன்றம் தலம் செல்லாமல் கூடலையாற்றூர் என்ற தலத்திற்கு அழைத்து செல்கின்றார். கூடலையாற்றூர் தலம் சென்று அடைந்த பின்னர் அந்த முதியவர் மாயமாக மறைந்து விடுகின்றார். தான் வந்து அடைந்த இடம் திருமுதுகுன்றம் அல்ல, கூடலையாற்றூர் தான் என்பதை புரிந்து கொண்ட சுந்தரர் அப்போதுதான் பெருமான்தான் முதியவராக தன்னுடன் வந்து இந்த திருவிளையாடலை புரிந்தார் என்பதை அறிந்து கொள்கின்றார்.
திருக்கச்சூர் எனப்படும் தலத்திற்கு சுந்தரர் சென்ற பொழுது பசியால் வாடிய நிலையில் அவர் அந்த தலத்து திருக்கோயிலை சென்று அடைகின்றார். பசியால் வாடியிருக்கும் சுந்தரரை காணும் ஒரு அந்தணர் அங்கே, ஐயரே, நீர் மிகவும் பசியால் வாடி இருக்கின்றீர். உமது களைப்பினை போக்கும் விதமாக நான் அருகிலுள்ள இல்லங்களில் சென்று அணுகி அவர்களிடம் கேட்டு சோறு வாங்கி கொண்டு வந்து உமக்கு தருகின்றேன், நீர் உண்பீராக என்று சொல்லி அருகில் உள்ள இல்லங்கள் சென்று பிச்சை எடுத்து தான் வாங்கிய சோற்றினை கொண்டு வந்து சுந்தரருக்கு அளித்து அவரது பசியை தீர்க்கின்றார். சுந்தரர் உணவு உட்கொண்டவுடன் திரும்பி பார்த்தால் வந்த முதியவரை காணும். தன்னுக்கு வந்து இவ்வாறு உதவி செய்தவர், முதியவராக வந்து உதவி செய்தவர் பெருமான் தான் என்பதை புரிந்து கொள்கின்றார். இவ்வாறு 5 வெவ்வேறு தருணங்களில் வேறு வேறு வேடங்கள் தரித்தவராக சுந்தரருக்கு உதவி புரியும் நோக்கத்துடன் பெருமாள் இருந்த தன்மை பெரிய புராணத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்கின்றோம். அப்பர் பெருமானின் வாழ்க்கையிலும் இத்தகைய நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. திருக்கயிலாயம் நோக்கி சென்று கொண்டிருந்தார் அப்பர் பெருமான். உடல்கள் மிகவும் நலிந்த நிலையில் நடக்க முடியாமல் ஊர்ந்து சென்று கொண்டிருந்த காரணத்தினால் மார்பு கூடும் தேய்ந்து அழியும் நிலையில் இருந்த, சிதைந்த நிலையில் இருந்த அப்பர் பெருமானின் முன்னே தோன்றும் ஒரு அந்தணர், நீர் எங்கு செல்கின்றீர் என்று கேட்க, கைலாய மலையை நோக்கி செல்கின்றேன் என்று அப்பர் பெருமான் விடையளிக்கின்றார். மனிதர்கள் சென்றடைய முடியாத கைலாய தலம் நோக்கி நீர் செல்வதை விடுத்துவிட்டு நீர் உமது ஊர் திரும்பலாம் என்று அந்த பெரியோர் கூற, அதற்கு அப்பர் பெருமான், என்றேனும் ஒரு நாள் இறந்து படுகின்ற இந்த உடலை நான் கைலாயம் செல்லும் காரணத்தினால் இறந்துபட்டால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்லியவாறு தனது பயணத்தை தான் தொடர்ந்து மேற்கொள்வேன் என்று கூறுகின்றார். அப்போது அந்த அந்தணர் அருகில் இருக்கும் ஒரு பொய்கையை சுட்டிக்காட்டி, இந்த நீர்நிலையில் நீர் குளித்து எழுவீர்களாக, உமது களைப்பினை போக்கிக் கொள்வீர் என்று சொல்ல, அப்பர் பெருமானும் இந்த நீர்நிலையில் குளிக்கின்றார். குளித்த பின்னர் எழுந்து பார்த்தால் தான் இருக்கும் இடம் திருவையாறு என்பதை உணர்கின்றார். இவ்வாறு வந்து தன்னை திருவையாறுக்கு மாற்றி அந்த திருவையாறு திருக்கோயிலில் தனக்கு கைலாய காட்சி அருளியவர் பெருமான்தான் என்பதை அப்பர் பெருமான் புரிந்து கொள்கின்றார். திருமுறைக்காடு என்று அழைக்கப்படும் வேதாரண்யம் தலத்தினில் நீண்ட நெடுநாட்களாக அடைக்கப்பட்டிருந்த கதவினை திறப்பதற்காக பதிகம் பாடி அப்பர் பெருமான் திறப்பிக்கின்றார். கோயிலுக்கு திருஞான சம்பந்தரும் அவரும் மற்ற அடியார்களும் சென்று வழிபட்டு திரும்பிய பின்னர் அந்த கோயில் கதவுகள் மீண்டும் வழக்கம் போல் மூடப்பட வேண்டும், திறக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்துடன் திருக்கோயில் கதவுகளை மூடுவதற்கு திருஞான சம்பந்தரை ஒரு பாடல் பாடுமாறு, பதிகம் பாடுமாறு அப்பர் பெருமான் வேண்ட திருஞான சம்பந்தர் ஒரு பதிகம் பாடுகின்றார். திருஞான சம்பந்தர் அந்த பதிகத்தை பாடிய பொழுது முதல் பாடலிலேயே அந்த திருக்கோயில் கதவுகள் மூடுகின்றன. 10 பாடல்கள் பாடியும் திருக்கோயில் கதவுகள் திறக்காத நிலையில் தான் 11வது பாடலை பாடிய பின்னரே பெருமான் கோயில் திருக்கதவினை திறப்பித்தார் என்று முடிவுக்கு வந்த அப்பர் பெருமான் தன்னை நொந்து கொள்கின்றார். பெருமானின் திருவுள்ள கருத்தினை அறியாமல் திருஞான சம்பந்தர் பாடினால் முதல் பாடலிலேயே அவரது வேண்டுகோளை நிறைவேற்றும் திருக்கருத்தினை அறிந்து கொள்ளாமல் நான் பெருமானை கோயில் திருக்கதவுகள் திறக்குமாறு பாடியது தவறு என்ற வருத்தத்தில் தூக்கத்தை இழந்தவராக இருந்த அப்பர் பெருமான் அந்த தான் தங்கியிருந்த மடத்தில் ஒரு தூணின் மீது சாய்ந்தவராக விடியற்காலையில் அசதி காரணமாக தூக்கம் அவரை அழுத்த சற்று துயில் கொள்கின்றார். அப்போது அப்பர் பெருமான் எதிரே ஒரு முதியவர் தோன்றி வாய்மூருக்கு நீர் வாரும் என்று அழைக்க அந்த முதியவரின் பின்னால் ஓட்டமும் நடையுமாக திருவாய்மூர் ஸ்தலத்தை சென்று அப்பர் பெருமான் அடைகின்றார். கோயிலுக்கு அருகே நெருங்கிய பொழுது பெருமான் மறைந்து விடுகின்றார். வந்தவர் சிவபெருமான் தான் என்பதை அப்பொழுது அப்பர் பெருமான் புரிந்து கொள்கின்றார். திருவானைக்கா தலத்தில் இறைவனை கண்டு மகிழ்ந்து பதிகங்கள் பாடி சிறப்பித்த அப்பர் பெருமான் அங்கிருந்து திருப்பைஞ்சீலி செல்லும் வழியில் மிகுந்த களைப்புடன் சென்று கொண்டிருந்த போது அவரை பாதி வழியில் தடுத்து நிறுத்திய அந்தணர் ஒருவர், மிகவும் களைத்து வந்திருக்கும் அப்பர் பெருமானே, நீர் நான் வைத்திருக்கும் பொதிசோரினை உட்கொண்டு களைப்பினை நீக்கிக் கொண்டு மேலும் பயணத்தை தொடர்வீராக என்று சொல்ல அந்த அந்தணர் அளித்த பொதிசோற்றினை அப்பர் பெருமான் உட்கொள்கின்றார். தனது களைப்பு நீங்கியவராக பின்னர் தனது பயணத்தை அவர் தொடர்ந்தபோது அந்தணரும் நானும் திருப்பைஞ்சீலை தான் வருகின்றேன் என்று சொல்லி அப்பர் பெருமானை திருப்பைஞ்சீலை தலத்திற்கு அழைத்து செல்கின்றார். அந்த தலம் சென்றவுடன் உடன் வந்த அந்தணர் மறைந்து விடுகின்றார். வந்தவர் சிவபெருமான் தான் என்பதை அப்பர் பெருமான் அப்பொழுது புரிந்து கொள்கின்றார். இவ்வாறு மூன்று வேறு வேறு தருணங்களில் அப்பர் பெருமானுக்கு அந்தணராக காட்சியளித்து அவருக்கு உதவி புரிந்தவர் சிவபெருமான். இவ்வாறு பல பல வேடங்கள் தரித்து தனது அடியார்களுக்கு அருள் புரியும் தன்மை வாய்ந்தவர் சிவபெருமான் என்பதுதான் இந்த பாடலில் வேடம் சூழ் கொள்கையீர் என்று உணர்த்தப்படுகின்றது.
திருச்செங்காட்டங்குடி தலத்தில் வாழ்ந்து வந்த சிறு தொண்டருக்கு பைரவராக காட்சியளித்து பைரவ கோலத்துடன் அவரது இல்லத்திற்கு சென்று பிள்ளைக்கறி கேட்டவராக பெருமான் திகழ்ந்ததை நாம் அனைவரும் அறிவோம். இயற்பகை நாயனாரின் இல்லத்திற்கு சென்று அவரது மனைவியையே தனக்கு தர வேண்டும் என்று கேட்ட அந்தணராக சிவபெருமான் வேடம் தரித்த சரித்திரத்தையும் நாம் பெரிய புராணத்திலிருந்து அறிந்து கொள்கின்றோம். பெரிய புராணத்தில் திருநீலகண்ட நாயனார், திருநீலகண்ட குயவனார் சரித்திரத்தில் பெருமான் ஒரு முதியவராக சென்று ஒரு திருவோட்டினை திருநீலகண்டருக்கு அளித்து பின்னர் அந்த திருவோட்டினை எவரும் காண முடியாத வண்ணம் போக்கி திருநீலகண்ட குயவனாரின் பெருமையை உலகுக்கு உணர்த்திய வரலாற்றினையும் நாம் பெரிய புராணத்திலிருந்து அறிந்து கொள்கின்றோம். மானக்கஞ்சார நாயனார் தனது மகளுக்கு நடத்த இருந்த திருமணத்தன்று அங்கே பைரவ கோலம் தாங்கி சென்ற பெருமான் தான் அணிந்து கொள்வதற்கு தலைமுடியினாலான பூணூல் வேண்டும் என்று குறிப்பிட்டு அதற்கான நீண்ட தலைமுடியினை உமது மகள் பெற்றுள்ளாள், அதை எனக்கு அளிக்கும் என்று கோர மானக்கஞ்சார நாயனார் எந்த தயக்கமும் இல்லாமல் தனது மகளின் கூந்தலை வெட்டி அந்த பைரவரின் கரத்தில் வைக்கின்றார். அவரது பைரவரின் கரத்தில் அந்த மயிர் கற்றை வைக்கப்பட்ட பின்னர் வந்த பைரவர் மறைந்து விடுகின்றார். அப்போதுதான் வந்தவர் சிவபெருமான் என்பதை உணர்ந்து கொள்கின்றார். அமர்நீதி நாயனாரின் சரித்திரத்திலும் கோவணத்தை கொடுத்து நீர் காப்பாற்றி வையும் என்று சொல்லி அவரை சோதனை செய்து அவரது தன்மையை உலகுக்கு உணர்த்தியவர் சிவபெருமான் என்பதை நாம் அறிந்து கொள்கின்றோம். இவ்வாறு அடியார்களுக்கு அருள் புரியும் பொருட்டு அந்தந்த அடியார்களுக்கு உள்ள பக்குவத்தை காரணமாக கொண்டு அதற்கு ஏற்ப வேறு வேறு வேடம் தரித்தவராக பெருமான் இருக்கும் தன்மைதான் வேடம் சூழ் கொள்கையீர் என்ற தொடரால் விளக்கப்படுகின்றது. வேண்டி நீண்ட வெண்திங்கள் ஓடம் சூழ் கங்கையும் உச்சி வைத்தீர். வேண்டி நீண்ட வெண்திங்கள், ஒற்றை பிறைச்சந்திரன் தனது கலையெல்லாம் அழிந்த நிலையில் பெருமானிடம் சரணடைந்த போது பெருமான் அவனை ஏற்றுக்கொண்டு அஞ்சாதே என்று சொல்லி தனது சடைமுடியில் பெருமானை வைத்த நிகழ்ச்சி குறிப்பிடப்படுகின்றது. ஓடம் சூழ் என்று ஓடம் போன்று வளைந்து ஒற்றை பிறையுடன் இருந்த சந்திரனை குறிப்பிடுகின்றார் என்று பொருள் கொள்வது ஒரு வகை.
ஓடங்கள் செல்லும் வண்ணம் மிகவும் அதிகமான நீர்ப்பெருக்கு கொண்ட கங்கை நதியை தனது உச்சியில் வைத்து கொண்டுள்ளார் என்று பொருள் கொள்வது இரண்டாவது வகை. இரண்டுமே இங்கு பொருத்தமாக இருப்பதை பார்க்கலாம். தலைச்சங்கை கூடம் சூழ் மண்டபமும், அழகிய கூடமும் நீண்டு அகன்று பரந்த கூடமும் அழகான மண்டபமும் கொண்ட அந்த தலைச்சங்கை திருக்கோயில் அழகு செய்யப்பட்டது என்று கூறுகின்றார். குலாய வாசற் கொடி தோன்றும் மாடம் சூழ் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே என்று கூறுகின்றார். அலங்கரிக்கப்பட்ட தன்மை, அந்த தலம் அலங்கரிக்கப்பட்டது போன்று திருஞான சம்பந்தரை வரவேற்பதற்காக அந்த தலம் அலங்கரிக்கப்பட்டது போன்று கோயிலும் அலங்கரிக்கப்பட்டிருந்த தன்மையை இங்கே திருஞான சம்பந்தர் குறிப்பிடுகின்றார். வேடம் சூழ் கொள்கையீர் வேண்டி நீண்ட வெண்திங்கள் ஓடம் சூழ் கங்கையும் உச்சி வைத்தீர் தலைச்சங்கை கூடம் சூழ் மண்டபமும் குலாய வாசல் கொடி தோன்றும் மாடம் சூழ் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. பல பல வேடங்கள் தரித்து அடியார்களுக்கு அருள் புரியும் சிவபெருமானார் ஒற்றை பிறைச்சந்திரனையும் ஓடம் செல்லும் வண்ணம் பெரிய வெள்ளப்பெருக்கு கொண்ட கங்கை நதியையும் தனது சடையின் உச்சியில் வைத்து கொண்டுள்ளார். அவர் தலைச்சங்கை தலத்தினை தனது தான் வாழும் இருப்பிடமாக மிகவும் மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டுள்ளார். அந்த தலைச்சங்கை தலத்து திருக்கோயில் அழகாக அலங்கரிக்கப்பட்ட கூடமும் மண்டபமும் கொடிகள் கட்டப்பட்ட வாசற்படிகளையும் கொண்டதாக விளங்குகின்றது என்பதே இந்த பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் நான்காவது பாடலை சிந்தித்த நாம் அடுத்து வரும் பதிவினில் இந்த சிந்தனையை தொடர்வோம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.